ஐயா செல்வையா, அதாவது புலியூர் செல்வையா சோசியர் அவர் வந்து உரையாற்றுமாறு வேண்டிக் கொள்கிறேன்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் எங்களோட அழைப்பிற்கு இணங்கி இங்கு வருகை தந்திருக்கும் அண்ணன் கோயம்புத்தூர் அண்ணன் அவர்களுக்கும், கோயம்புத்தூர் அண்ணன் கணபதி அண்ணன் அவர்களுக்கும், மோகனூர் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கும், ரிட்டையர்ட் தாசில்தார் அண்ணன் அவர்களுக்கும், பசுவை வடிவேல் அண்ணன் அவர்களுக்கும், பரிமளம் சந்திராம் அவர்களுக்கும், எங்களை அழைப்புக்கு இணங்கி எனக்கு வருகை தந்திருக்கிற ஆண்டாள் மிஸ் அவர்களுக்கும், ராயனூர் மணிவேல் அண்ணன் அவர்களுக்கும், அனைவரையும் வருக வருக என்று முதற்கண் நான் வரவேற்கின்றேன். அனைவரின் பொற்பாதம் தொட்டு வரவேற்கிறேன். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா, இது எங்களோட குருநாதரோட இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் அப்படிங்கிறது வந்து ஒரு எங்களுக்கு வந்து ஒரு அசாதாரணமான விஷயம். ஏன்னா நாங்கள் வந்து அவர் இருக்கும்போது எந்த அளவுக்கு நினச்சோங்கிறது தெரியல, ஆனால் இல்லாத போது தான் ரொம்ப நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ அப்படி ஒரு சூழ்நிலையில கூட எங்களை விட்டுட்டார். இப்போ ஏன்னா எங்கே பார்த்தாலும் ஒரே ஜோதிடம், ஜோதிட மாநாடு, ஜோதிட விஷயங்களை பற்றி பேசும்போது எங்களுக்கு வந்து எங்கள் அண்ணன் எங்கள் குருநாதர் இருந்து இந்த மாதிரி பேச முடியலங்கிற ஒரு வருத்தம். அவர் முத முதல்ல பார்த்தீங்கன்னா சூப்பர் டிவியில் வந்து கரூரில் வந்தார். லோக்கலில் வந்து சூப்பர் டிவியில் வந்து முத முதல்ல வந்து பேசுவார். கேஷுவலாக, அதாவது என்னன்னாக்கா ஒரு உரையாடல் மாதிரி தான் இருக்கும், ஒரு கான்வர்சேஷன் மாதிரி தான் அவர் பேசிகிட்டு இருப்பார். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ விஷயங்கள் வரும் அவர்கிட்ட இருந்து. இப்போ நாங்கள் ஒரு விஷயம் அவர்கிட்ட நமக்கு பேசணும் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னாக்கா அவர் எதையுமே வந்து என்ன பண்ணாருனாக்கா இந்த கால்குலேஷன் போட்டு அதெல்லாம் கால்குலேஷனுங்கிற நேரத்தில் கிடையாது. அவர் நீ சொல்லு அப்படின்ட்டு காதில் வாங்க, அவர்கிட்ட என்ன வருதோ அதுதான் ஆன்சருங்க. இப்போ அதில் வந்து பாடல் பாட மாட்டார். கிட்டத்தட்ட ஒரு கௌசிக நாடி ஜோதிடம்னு சொல்லிட்டு 3000 பாடல்கள் அவருக்கு தெரியும். அந்த 3000 பாடல்களை பார்த்தீங்க அப்படின்னாக்கா எங்களுக்கிட்ட ஒரு 300 பாடல்கள் மட்டும் தான் எங்ககிட்ட அவர் பாடியிருக்காரு. 3000 பாடல் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா அவர் வந்து சொல்ல மாட்டார் எங்ககிட்ட. அவர் வந்து இன்னொருத்தருங்களை ஜோதிடம் பார்க்கும்பொழுது நாங்கள் கூட இருந்து காதால கேட்டது இது. ஆக்சுவலாக கௌசிக நாடி ஜோதிடத்திற்கு வந்து எந்த எவிடன்ஸ் இல்லைங்க. அது சிவபெருமான் முருகனுக்கு சொல்லி, முருகன் ரிஷிகளுக்கு சொல்லி, மகரிஷிகளுக்கு சொல்லி, அதுக்கப்புறம் வந்து நந்தி தேவருக்கு சொல்லி அவர் மூலியமாக வந்தது அப்படிங்கிறது தான் ஒழிய, இப்போ சில இதில் பார்த்துட்ருக்கோம் நாங்கள் யூடியூப் சேனலில் பார்த்துட்ருக்கோம், கௌசிக நாடி ஜோதிடம் கௌசிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு 3 பேர் தான். ஒன்று என்னோட குருநாதர், அவரோட குருநாதர் சொல்லக்கூடிய குமரவேல் அண்ணன், அவங்களோட குருநாதர் வந்து கொட்டாம்பட்டியான்னு சொல்லுவாங்க. இந்த 3 பேர்த்த தவிர கௌசிக நாடி ஜோதிடம் வந்து எங்களுக்கு தெரிஞ்சு யாருக்கும் தெரியாது. ஆனால் இப்போ புதுசாக நிறைய பேர் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு யார் குருநாதர் எப்படி சொல்லி கொடுத்தாங்கங்கிறது எங்களுக்கு தெரியல. இதுக்கு வந்து ஏன்னா எந்த எவிடன்ஸும் கிடையாது. அது நான் குறை சொல்லல, அந்த எந்த வழியாக வந்திருக்கு. ஏன்னா எங்களுக்கு அந்த ரூட் தெரிஞ்சுனாக்கா இன்னும் கொஞ்சம் ஆணித்தரமாக நாங்கள் படிக்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும், இல்லை விஷயங்களை நாங்கள் சேகரிக்கிறதுக்கு எங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். இந்த ஃபீல்டில் நாங்கள் இறங்கி உள்ளுக்குள்ளே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவர் கொடுத்த விஷயங்கள் பல விஷயங்கள், அது எவ்வளோ விஷயம்னு சொன்னால் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இப்போ நம்ம ஒவ்வொருத்தருக்கு இப்போ ஒரு பஞ்சபூதத்தை பற்றி ஒரு தடவை பேசினார், ரொம்ப சிம்பிளாக பேசினார் பஞ்சபூதத்தை பற்றி. இப்போ நம்ம என்ன சொல்லுவோங்களா, நிலம், நீர், காற்று, ஆகாயம் சொல்லுவோம். இப்போ நீர்னாக்கா திருவானைக்காவல் போங்க, காளகஸ்திக்கு போங்க, இல்லைன்னா திருவானைக்காவல் போங்க அப்படிம்பார். இப்போ நம்ம ஒவ்வொருத்தருமே அங்கே போக முடியுமா? நினச்சதுமே நம்ம ஒவ்வொருத்தரும் அங்கே போக முடியுமா? கண்டிப்பாக முடியாது. நம்ம கரூர்லேயே பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்குது அப்படின்னாரு. அந்த கரூர்லேயே பஞ்சபூத ஸ்தலங்கள் இப்போ சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, பாலாம்பிகை கோடீஸ்வரர் இருக்கார் இல்லைங்களா அஞ்சு ரோட்டில், அவர் வந்து நீர் தத்துவம். வஞ்சலீஸ்வரர் விசாலாட்சி வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு தத்துவத்தில் இருக்காங்க, ஓகேங்களா. அதே மாதிரி காந்திமதி காயமல்லீஸ்வரன் சொல்லிட்டு அவங்க வந்து காற்று தத்துவம். அலங்காரவல்லிங்கிறவங்க ஆகாய தத்துவம். சவுந்தரநாயகி வந்து நீர் தத்துவம், இது நில தத்துவம். இந்த 5 தத்துவத்துக்கு உண்டான தெய்வம் நம்ம கரூர்லேயே இருக்குது. நீங்கள் வந்து திருவானைக்காவல் போகணும், திருவண்ணாமலை போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இங்கே தெய்வம் இருக்குடா, நீ எதுக்குடா அங்கே போகிற? அப்போ அந்த 5 தெய்வத்தையும் வந்து நீங்கள் ஒரே நேரத்தில் நீங்கள் கொண்டாட முடியுமா? அப்போ அந்த 5 தெய்வத்துக்கு ஒரு நேரம் இருக்குது இல்லையா? இப்போ நம்ம சாதாரணமாக சொல்லுவோம் ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம் அப்படிங்கிற ஒரு நேரத்தை நம்ம எடுப்போம். ஆனால் அவர் அதுக்கு சொல்லுவார். அப்போ ஆகாயத்துக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, காற்றுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, நெருப்புக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, நீருக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, நிலத்துக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. அப்போ ஒரு காலையில் ஆரம்பித்து ஒரு 2 மணி நேரம் 24 நிமிஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆகாய தத்துவம் அது. அப்போ நம்ம ஆகாய தத்துவத்துக்கு சம்மந்தப்பட்ட சாமியை கும்பிடணும் அப்படின்னாக்கா, அந்த ஸ்தலத்துக்கு போகணும் அப்படின்னாக்கா அந்த காலையில் 6 to 8:24க்குள்ளே போயிடணும். நம்ம 2 மணி நேரம் 24 நிமிஷங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் இப்படின்னு வரிசையாக வரும். அதை நீங்கள் டைம் பிரிச்சுங்க. அதை இது இந்த தத்துவத்தில் போய் நம்ம ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு பண்ணோம் அப்படின்னாக்கா அது ஆப்டாக வேலை செய்யும். இப்போ நம்ம கோரை பார்த்து நம்ம படிப்போம் இல்லைங்களா? கோரை பார்த்து சில பேர் செய்வோம். இந்த டைமுக்கு போனால் நம்ம பண்ணுவோம், இல்லை யமகண்ட நேரத்தில் போய் விநாயகரை கும்பிடுவோம், ராகு காலத்தில் போய் துர்க்கை அம்மனை கும்பிடுவோம் அப்படிங்கிற காலகட்டத்தை தாண்டி சுருக்கமாக நுணுக்கமாக சொல்லி கொடுத்தாரு எங்களுக்கு. பஞ்சபூதத்தில் ஒன்றும் கிடையாது, எங்கேயே இருக்கடா போடா அப்படிம்பாரு. அப்போ ஒரு சாதாரண விஷயத்தை ரொம்ப எளிமையாகவும் நுணுக்கமாகவும் சொல்லி கொடுத்த எங்களுக்கு ஒரு ஆசான் அவர். எவ்வளோ விஷயமா இருந்தாலும் சரி, எவ்வளோ ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனாலும் சரி, எனக்கு தெரிஞ்சு 1997லேருந்து 2005 வரைக்கும் ஜோதிடத்தில் வந்து ஜட்ஜு அவர் தான் எங்களுக்கு. இந்த கரூர் மாவட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜோதிடத்துறைக்கு வந்து அவர் தான் வந்து நீதிபதி மாதிரி. எல்லாருமே வந்து ரிசல்ட்டு, நெட் ரிசல்ட்டு கேட்க, ஜட்ஜ்மெண்ட்டு கேட்க தான் அவர்கிட்ட வருவாங்களே ஒழிய பலன் கேட்க வர மாட்டாங்க. ஆனால் இது ஆகுமோ ஆகாதா?
ரெண்டே விஷயம் தான் கேட்பாங்க, அது 2 நிமிஷம் தான் கேட்பாங்க. அவங்க பாட்டுக்கு அது 5000 10,000 வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு மேலெல்லாம் கிடையாது. பலவெல்லாம் குலவெல்லாம் பேசலாம் இருந்தாக்கா அதை எங்ககிட்ட விட்டுருவாரு. இப்போ நீ பேச செல்வா வந்தா நீ ஜான்சி நீ பேசுமா, கீதா நீ பேசுமா, தர்மா நீ பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குரூப்பில் டிவைட் பண்ணி கொடுத்துருவாரு. நாங்கள் அந்த மாதிரி தான் அங்கே பேசுனாங்க. அங்கே அவர்கிட்ட கற்றுக்கிட்டத ஒரு விஷயமும் அவர் ஒவ்வொரு பாடலும் பாடும்போது இப்போ என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு ஸ்பாட்டை எடுத்து பேசுகிறாருனாக்கா நாங்கள் ஒன்றாம் பாவத்தை பற்றி பேசுகிறாரு, லக்கணத்தை பற்றி பேசுகிறாருன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா டக்குன்னு 10ஆம் பாவத்துக்கு வந்துடுவார். 10ஆம் பாவத்தை பற்றி பேசியிருக்காரு, நாங்கள் அதை கவனிச்சோம் அப்படின்னாக்கா டக்குன்னு 2ஆம் பாவத்துக்கு வந்துடுவார். 2ஆம் பாவத்தை கவனிச்சோம் அப்படின்னா டக்குன்னு இதுக்கு போயிடுவார், பஞ்சபட்சிக்கு போயிடுவார். பஞ்சபட்சியிலேருந்து பார்த்தா அப்படின்னாக்கா சரி அதுக்கு இந்த பாடல் பரவாயில்லன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா டக்குன்னு தசாபதியில் போயிடுவார். எந்த கணக்கில் எந்த ஆங்கில் வராங்கிறது தெரியாது. அதை நான் ஒரு தடவை அதை நோட் பண்ணி என்னங்கண்ணா நீங்கள் இப்படி கால்குலேஷன் பண்ண இது இப்படி விட்டு நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அப்போ தான் சொன்னார், நீ இவ்வளோ தூரம் நீ கவனிக்கிறியா, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் அதுக்கப்புறம் நான் இதை தொட்டேன்னா இதை தொடுவேன், இதை தொட்டேன்னா இதை தொடுவேன் அப்படின்னு எங்களுக்கு சுட்டி காட்டினார். ஒவ்வொரு விஷயமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நேருக்கு நேராக வந்து சொல்லவே மாட்டார் அவர். நான் சொல்கிறேன் நீ கவனி, அதில் உனக்கு என்ன டவுட் வேணுமோ கொஸ்டின் இருக்கோ நீ சந்தேகம் வருதோ அதை நீ கேளு, நான் அதை உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வேறு எந்த நோக்கத்துக்காகவும் எதுவுமே நீங்கள் இது பண்ண வேண்டாம். அதே மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது ஜோதிடத்தை வந்து பணத்துக்காக பேசாதீங்க, பணத்துக்காக பேசாதீங்க. உங்களுக்கு உண்டான உங்கள் கர்மா பிரகாரம் உனக்கு உண்டான இது பிரகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா நான் ஒரு பிரச்சனைக்காக அவர்கிட்ட பேசினேன், ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, என்னால் சமாளிக்கவே முடியல அப்படின்னு. சரி 3 மணி நேரம் அதிகபட்சம் 3 நாள் நீ இந்த கோயிலுக்கு போ, இந்த பிரச்சனை உனக்கு கண்டிப்பாக தீரும். ஆனால் இதை விட பெரிய பிரச்சனை ஒன்று வரும், பரவாயில்லையா? யாராக இருந்தாலும் கர்மாவை அனுபவிச்சு தான் தீர்க்கணுமே ஒழிய இதுக்கு வந்து பரிகாரம் கிடையாது. அப்போ அந்த பரிகாரங்கிறது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா நம்ம ஒரு 2000 ரூபா காசு வச்சுருக்கோம், ஒரு ரூபாய் காயின் வச்சுருக்கோம், 2000 ரூபா காசாக வச்சுருக்கோம். இப்போ ஆலய வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னாக்கா அது 2000 ரூபா நோட்டாக வரும். அதுக்கப்புறம் நம்ம பக்தி டெடிக்கேஷன் அதிகமாச்சு அப்படின்னாக்கா நம்ம வந்து ஜிபேயில் கொண்டு வந்துடலாம். அந்த 2000 ரூபாங்கிற வேல்யூ குறையில, கனம் குறைஞ்சிருக்கு, அவ்வளோதான். அப்போ நம்ம அனுபவிக்கிற கர்மாவோட அளவு குறையில, நமக்கு அதனோட கனம் நமக்கு குறைஞ்சிருக்கு. இதுதான் வித்தியாசமே ஒழிய ஆலய வழிபாடுங்கிறது அதுதான், பரிகாரங்கிறது அதுதான். அதனால் வந்து நம்ம யாராக இருந்தாலும் எந்த விதமான கர்மாவாக இருந்தாலும் நம்ம அனுபவித்து மட்டும்தான் நம்ம அதை தீர்க்க முடியுமே ஒழிய இதுக்கு வந்து காம்ப்ரமைஸுங்கிறதே கிடையாது நமக்கு. அதுக்கு ஒருவேளை அப்படி சொன்னாங்க அப்படின்னா தயவுசெய்து அதை நம்பாதீங்க. ஏன்னா கர்ம பலனுங்கிறதே வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. ரெண்டாவது வந்து நாளுக்கு நாள் அது கூடிக்கிட்டு தான் போயிட்டு இருக்கும். ஏன்னா நம்மளோட எண்ணம், நம்மளோட செயல், நம்மளோட பார்வை அனைத்துலையுமே கர்ம பலன் அடங்கியிருக்கு நமக்கு. அதான் அப்போ கர்மாங்கிறது என்னங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது இல்லையா? அப்போ அந்த கர்மாவை நம்ம தீர்க்கணுங்கிறது ஒன்று இருக்குது நமக்கு. அப்போ கர்மாங்கிறது என்ன? நம்ம தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாது, நம்ம நிலைமைக்கு மீறி ஆசைப்படக்கூடாது, நமக்கு உரிமையானதை தவிர நம்ம வேறு எது மேலேயும் ஆசைப்படக்கூடாது. இதெல்லாம் ஆசைப்பட்டோம் அப்படின்னா அதை அடையணும்னு நினச்சோம் அப்படின்னா அது எல்லாமே கர்மா. சரி, அப்போ அந்த கர்மாங்கிறது நம்ம ஜாதகத்தில் எங்கே இருக்குது? அது வேணும் இல்லைங்களா? அப்போ எல்லாருமே ஒரு ஜாதகம் பார்க்குறோம். பொதுவாக வந்து சொல்கிறேன், இது பண்ண சனி தசை நடக்குது, புதன் தசை நடக்குது, இல்லை சுக்கிர தசை நடக்குது. சுபர்கள் திசை பெரும்பாலும் நன்மை செய்வதில்லை. என்னோட அனுபவபூர்வமாக நான் பார்த்தது.
இப்போ ராகு தசை நல்லது பண்ணுங்க, சனி தசை நல்லது பண்ணும், ஏன் கேது தசை கூட நல்லது பண்ணும். ஆனால் சுக்கிர தசை பார்த்தீங்கன்னா குடும்பத்தை பிரிச்சணும். குரு தசை நடக்கும்போது வெளியே தெரியாத பிச்சைக்காரன். புதன் தசை வட்டியை கட்டணும், இல்லைன்னா வைத்தியனு கொடுக்கணும். சந்திர தசையாக பைத்தியம் பிடிச்சிரும். நம்ம வேணால் சொல்லிட்டு இருக்கோம் சந்திரன் சுபர், அவர் வளர்புறை சுபர், இதில் தேய்பிறை அப்படிங்கிறது அது ஒரு கணக்கு இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது கோச்சார ரீதியாக அது குறிப்பிட்ட கால நேரம் மட்டும்தான் அது. ஓகே, இப்போ சனி பகவானுக்கு வருவோம், இது நம்ம கர்மாவுக்கு வருவோம். ஒரு ஜாதகத்தில் வந்து கர்மாவை வந்து தீர்மானிக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா தசா புத்தி அப்படிக்குள்ள அப்பாற்பட்டு நம்ம சனி பகவான் எந்த இடத்துல உட்காந்துருக்காரு, அதுதான் நம்ம கர்மாவை குறிக்கக்கூடிய இடம் அது. அப்போ சனி பகவான் வாங்கின நட்சத்திர சாரம் என்ன? அப்போ அந்த நட்சத்திர சாரத்தை வந்து 8வது நட்சத்திரம் எதுவாக வருதோ அதன் மூலியமாக வந்து அவர் செயல்படுத்துவார். அப்போ அந்த கர்ம பலனை குறைக்கணும் அப்படின்னாக்கா அதுதான் நம்ம அந்த அதுக்குண்டான கோயில், அதுக்குண்டான உணவு, அதுக்குண்டான தானியத்தை நம்ம வந்து தர்மம் பண்ணணும். அது பண்ணோம் அப்படின்னா கர்ம வினை குறையுங்கிறது ஒன்று. இன்னொன்று, சனி பகவானுக்குண்டான நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி, இந்த 3 நட்சத்திரம் வர நாட்கள். அதே மாதிரி நம்ம ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய பிரதோஷம், இந்த பிரதோஷம் அன்னைக்கு போய் சிவபெருமான் ஆலயத்துக்கு போய் நந்தி பகவானுக்கு போய் நம்ம என்ன பண்ணுறோம், அருகம்புல் மாலை, வில்வ மாலை போட்டு சிவபெருமானையாக நந்தி தேவரையும் வணங்கிட்டு நம்ம அங்கே இருக்கிற அங்கே கேணி இருக்கும் பாருங்கள், சிவன் கோயிலில் கேணி இருக்கும். நீங்கள் அவசியம் கேணி முதல்ல கும்பிட்டுருங்க. கும்பிட்டு அந்த கேணி தொட்டு கும்பிட்டு இந்த வேலையை நீங்கள் பண்ணிவிட்டு சண்டிகேஸ்வரர்கிட்ட வந்து 108 முறை ஓம் நம சிவாய இல்லை சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னாலே கர்ம பலன் குறைவதற்குண்டான வழி ஏற்படும். கர்ம வினை குறையும் நான் சொல்ல, குறைவதற்குண்டான வழி ஏற்படும். கீழே நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ 2000 ரூபா காசு இருக்குது அப்படின்னாக்கா நம்ம ஜிபியில் வச்சுருக்க மாதிரி அதை எளிமையாக நம்ம தூக்கிட்டு வரலாம். இல்லைன்னா அந்த கரையிறதுக்கு உண்டான நமக்கு ஒரு வழி கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நமக்கு ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு கர்ம பலன் இருக்குது. இப்போ நம்ம சொன்னது பொதுவாக நம்ம சனி பகவானுக்கு மட்டும் நம்ம எடுத்தோம். இப்போ அதே மாதிரி குரு பகவான் இருக்குது, சுக்கிர பகவான் இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தில் நம்ம புதன் சொல்லுவோம் இல்லைங்களா, அவர் கல்வி கொடுக்குறவர், புத்தியை கொடுக்குறோன்னு சொல்லுவோம். நம்ம லக்னத்துலேருந்து புதன் பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல அதுக்கு சம்மந்தப்பட்ட அந்த காரகத்துவத்தில் நமக்கு ஒரு ஏமாற்றம் ஏற்படும் வாழ்க்கையில். நீங்கள் நல்லா பார்த்துங்க, அது இந்த புதன் பகவான் உங்கள் லக்னத்துக்கு எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்கள். அது சம்மந்தப்பட்டதில் நமக்கு ஒரு ஏமாற்றம் ஏற்படும். அது எந்த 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 பாவமாக இருந்தாலும் சரி, அது எந்த காரகத்துவமாக இருந்தாலும் சரி. குரு இருக்கார் அப்படின்னாக்கா அந்த இடம் முதல்ல அவுட்டு, அதுக்கப்புறம் தான் அது விருத்தி கொடுக்கும். இப்போ சந்திரன் இருக்காருனாக்கா சந்திரனாலே தேய்மானம் தான், அது விரைவாக செயல்படக்கூடியவர், வேகமாக வரும் வேகமாக போகும். அது மனசு சம்மந்தப்பட்டது. இப்போ மனசு யாருக்காச்சும் நிலையாக இருக்காங்க? ஒரு மணி நேரம் இல்லைங்க, ஒரு 10 நிமிஷம் நம்மளோட மனசை நிலை நிறுத்த முடியுமா சொல்லுங்கள் பார்ப்போம். அப்படி நிலை நிறுத்திட்டோம் அப்படின்னாக்கா எல்லாமே சாதனையாளர்கள். அப்போ அதான் மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்க. அது மனமது செம்மை ஆனால்தான்.
மனம் அது செம்மை ஆனால் தான் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம். மனம் அது செம்மை ஆனால் தான் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம். அப்போ மனம் செம்மை ஆகணும்னா நீ ஏதாவது மந்திரத்தை சொல்லுடான்னு அர்த்தம். இதுதான் அவனோட சூட்சமம். எல்லாருமே படிச்சிருப்போம், மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம். மனம் எப்படி செம்மையாகுங்க? நம்ம பார்வையில் குற்றம் இருக்குது, நம்ம செயலில் குற்றம் இருக்குது, நம்மளோட எண்ணத்தில் குற்றம் இருக்குது, எல்லாத்துலேயுமே ஏதோ ஒரு குற்றம் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா நம்ம தகுதிக்கு மீறி நம்ம செயல்படுவோம். அப்போ அந்த கர்மா வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ அதனால தான் உன்னுள்ள நீ அடங்கு, உன்னுள்ள நீ கடந்து வா அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம கடவுளை கும்பிட போகணும். எதுக்காக இருக்குன்னா நம்மளை கடந்து அங்கே உள்ளே போகணும். அதுக்காக தான் கோயிலுக்குள்ளே போகும்போது முதல்ல ஆலய தரிசனம் பண்ணுங்க, கோபுர தரிசனம் பண்ணுங்க, அப்போ அந்த கொடிமர தரிசனம் பண்ணுங்க. இப்போ கொடிமரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பலிப்பிடம்னு ஒன்று இருக்கும். அதில் போய் நம்மளோட இருக்கக்கூடிய மனசில் இருக்கக்கூடிய காமம், குரோதம், பழி உணர்ச்சி, ஆத்திரம், இது எல்லாத்தையுமே அங்கே பலி கொடுத்துட்டு நீ தூய மனுஷனா அங்கே உள்ளே போ சொன்னதுக்கு காரணமே அதுதான். அப்போ கோயிலுக்குள்ளே எதுக்கு நடைபாதை எதுக்கு வச்சாங்க? மனுஷன் உட்காந்தா பேசுவான், நின்னா பேசுவான், நடந்தால் பேச மாட்டான். அப்போ அதனால தான் கோயில் பிரகாரத்தை சுற்றி வர சொன்னாங்க. ஆனால் நம்ம சுற்றி வரும்போது எல்லா விஷயமும் பேசிட்டு போகிறோம். தப்பு எங்கே நடக்குது பார்த்தீங்களா? நம்ம கோயிலுக்குள்ளே போனாக்கா உண்மையான பக்திக்காக நம்ம போகிறோம் அப்படின்னாக்கா முதல்ல கோயிலுக்குள்ளே போனால் பேசக்கூடாதுங்க. இல்லை இருக்கிறதுலே வந்து மிகப்பெரிய கர்மா இன்னைக்கு வந்து இதுதான். செல்ஃபோனை முதல்ல கொண்டு போகக்கூடாது. முதல்ல கோயிலுக்கு போனால் செல்ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாது முதல்ல. அப்படி ஒருவேளை யூஸ் பண்ணுற அப்படின்னா மற்றவங்களுக்கு எந்த வகையிலுமே தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். முதல்ல பக்திக்காக மட்டுமே கோயிலுக்குள்ளே போனாங்க அப்படின்னாக்கா அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, பஞ்சபூத தத்துவ பிரகாரம் அந்த ஆலயத்துக்கு போய் நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம வந்து எல்லா வகையிலுமே நம்ம ஜெயிக்க முடியும். அப்போ இது எத்தனை பேர்த்துக்கு நம்ம அது போயிருக்கோம் அந்த மாதிரி நம்ம அப்போ எத்தனை பேர்த்துனால அது மாதிரி போக முடியுது? அப்போ வாய்ப்புங்கிறது வந்து ஆலயத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எல்லாத்துக்குமே ஆலயத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்காதுங்க. அப்போ நம்ம போகிறோம் அப்படின்னாக்கா தயவுசெய்து அது சொல்லாதீங்கிறேன் நான். ஏன்னா எல்லா விஷயமுமே இப்போ நம்ம குருநாதர் என்ன சொல்லுவாருனாக்கா, நீ சிரிச்சா கூட வெளியே சொல்லாதார அப்படிம்பார். ஏன்னா உன்னால் அடுத்த தடவை சிரிக்க முடியாது. இப்போ என்கிட்ட பாக்கெட்டில் 1000 ரூபா இருக்குது அப்படின்னா அந்த 1000 ரூபா இருக்குன்னு நீ சொல்லாத. நீ இருக்குன்னு சொல்லிட்டேன்னா அந்த 1000 ரூபா உனக்கு திரும்ப எப்போ சேருன்னு தெரியாது. உன்னோட சந்தோஷமாக தான், உன்னோட பணமாக தான், இது ரெண்டுமே வெளியே சொல்லாத அப்படின்னு சொன்னார். சூட்சமத்தை அவர் தான் சொன்னார். ஏன்னா நான் நிறைய என்கிட்ட இருக்குது, நான் 156 ஏக்கர் வச்சுருந்தேன் அப்படின்னு ரொம்ப பெருமையாக நான் சொல்லிகிட்டு இருந்தேன். பாபி படம் பார்த்துட்டு டிஷர்ட் எடுக்கிறதுக்கு நான் இங்கேருந்து டெல்லி போய் எடுத்தேன், பம்பாய் போய் எடுத்தேன் அப்படிம்பார். ஃப்ளைட்டில் போயிட்டு ஒரு டிஷர்ட் எடுக்கிறதுக்கு. அப்போ அவ்வளோ தூரம் பணக்காரராக இருந்தவர் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜோசியம் சொல்லிட்டு இருக்கிறார். அப்போ அந்த வாழ்க்கை என்ன, இந்த வாழ்க்கை என்ன? அவர் பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜி ராமச்சந்திரன், அவர் காங்கிரஸில் ஒரு பெரும் தலைவர் இருக்கார். அவர் வலம்புரி ஜானு, இவங்களோடலாம் உட்காந்து ஒன்றா உட்காந்து பேசினவர், விளையாண்டவர். அவங்களாம் ஒரே டீம் அவங்க. அப்போ அவங்களுக்குள்ளே எவ்வளோ கருத்து பரிமாற்றம் இருக்கும், எவ்வளோ பெரிய ஹை லெவலில். ஏவிஎம் சரவணன் வந்து அவர் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் அவர்.
பிஆர்ஓவாக இருந்திருக்கிறவர் அவர். ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார்கிட்ட வந்து பிஆர்ஓவாக இருந்தவர் அவர். ஒரு சாதாரண ஆள் கிடையாது. தலாபாலத்தை வந்து 156 ஏக்கரை வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்தவர் அவர் சொந்தக்காரங்கிட்ட. அது எந்த சூழ்நிலைங்கிறது அவர் சொல்ல அவர். அப்போ அப்பேற்பட்ட ஒரு மனுஷன் அவர். 5க்கு 10 காலையில் அவர் சொன்னார்னாக்கா கொண்டாந்து பணத்தை வச்சுட்டு போகிறதுக்கு ஆள் இருந்தாங்க. எனக்கு பணம் வேண்டாம், எனக்கு இன்றைக்கி என்ன தேவை, எனக்கு அது இருந்தால் போதும். அந்த கடைசி காலகட்டம் வரைக்கும் அவர் அப்படி தான் இருந்தார். யாரையுமே எதிர்பார்க்கவும் இல்லை, யாரையுமே நம்பவும் இல்லை. அவர் முடிஞ்சால் இருக்க, இல்லைன்னா நான் கதையை நான் முடிச்சுக்கிறேன் என்ன அப்படின்னு தான் சொன்னார் அவர். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலிருந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணார். கடைசி ஒரு 2 வருஷம் நான் என்னால் வந்து அவரை போய் பார்க்க முடியல. அது என்னோடய சூழ்நிலை தான் மாதிரி 2-3 பேர்த்துக்கிட்ட அவர் சொல்லிட்டு இருக்காரு, செல்வம் என்னன்னு தெரியல, வரக்கானா, அது யாராச்சும் பார்த்தா சொல்லுங்கள், எனக்கு என் மேலே என்ன வருத்தம் தெரியல, நேரில் வந்து என்னை வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். 2-3 தடவை என்னோடய ஃப்ரெண்டு வந்து சொன்னாங்க, ஏன்டா என்னடா உனக்கு கோவம், என்ன வருத்தம் அப்படின்னாங்க. அது என்னமோ அந்த அந்த சூழ்நிலையை என்னை வந்து போகவே விடலை. இன்றைக்கி வரைக்கும் நான் அதுக்கு விட தர்றேன், எனக்கு என்னன்னே தெரியல. அது கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் அந்த வேலையை விட்டு ரிசைன் பண்ணுற சொன்னார். என்ன நீங்கள் இருந்தேனாக்கா உனக்கு வந்து அவர் ஒரே சொன்னார், செட்டியார் உன்னை எல்லாம் உறிஞ்சிட்டு சக்கையான வெளியே விடுவான், நீ ஸ்கூலில் இருக்காத, நீ வெளியே வா, வெளியே வந்தேன்னா உருப்பிடு அப்படின்னாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிசைன் பண்ணிட்டு வெளியே வர மறுநாள் கனவுல வந்து சிரிக்கிறார். நான் ரிசைன் பண்ணிட்டு வெளியே வரேன் ஸ்கூலை விட்டு, அது வரைக்கும் எனக்கிட்ட எந்த டச்சுமே கிடையாது, எந்த நினைவிலுமே எனக்கு வரல. அவர் ரிசைன் பண்ணிட்டு வெளியே வர உடனே பார்த்தீங்க அப்படின்னா கனவுல வந்து சிரிக்கிறார். சரி ரைட்டு புரிஞ்சுக்கிட்டாராட்டிருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு தேவையானது கிடச்சிட்டு இருக்கு. ஒரு அளவுக்கு கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் ஒரு நிம்மதியும் சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா அது எனக்கு அவர் கொடுத்தது தான். அவர் மூலியமாக தான் அது எனக்கு, அது அவரோட ஆசீர்வாதம். இன்றைக்கி நான் பல குருமார்கள் நான் படிச்சிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல நான். ஆனால் அஸ்திவாரம் சொன்னோம் அப்படின்னாக்கா எனக்கு அவர் தான் அது மூலஸ்தானம் சொல்ல. ஒரே வார்த்தை சொல்லுவார், நீ பேசுகிற உனக்கு என்ன வருதோ அது தோன்றதை பேசு, அது சரியாக இருக்கும். நீ கணக்கு போட்டு வச்சுக்க, கணக்கு உன் மனசுக்குள்ளே வச்சுக்க, கணக்கை வந்து வர்றவங்கள்ட்ட சொல்லாத, கணக்கை வர்றவங்கள்ட்ட சொல்லாத, அவங்களுக்கு தேவை விடைக்காக மட்டும்தான் அவங்ககிட்ட வருவாங்க. நீ வந்து கூட்டி கழித்து பார்த்து தசா புத்தி இதெல்லாம் போட்டு இல்லைன்னு பண்ணிட்டு உட்காந்துருக்காத, பாரு ஒரு ஸ்கேன் பண்ணுற மாதிரி பாரு, பார்த்துட்டு நீ பாட்டு துப்பு, பேசாத துப்பு அப்படிம்பார். ஒரு விஷயத்தை நம்ம வந்து பேசுன்னு சொன்னாக்கா பேசுன்னு சொல்லாதடா, தூண் துப்பு அப்படிம்பார். அப்போ அந்தளவுக்கு நீ ஷார்ப்பாக இருக்கணும். ஏன்னா வர்றவன் வந்து நம்மளை வந்து ஜட்ஜ் பண்ணுறத வருவான், எந்த டைரக்ஷனாலும் நம்மகிட்ட கொஸ்டின் கேட்க வருவாங்க. அப்போ அதுக்கு நீ எந்த அளவுக்கு தயாராக இருக்க, அதுக்கு நீ உன்னை தயார்படுத்தும் அப்படின்னாக்கா உனக்கு ஒரே ஒரு சிம்பிளான விஷயம் சுய ஒழுக்கம். அதை நீங்கள் சுய ஒழுக்கமாக இருந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு கிடைக்க வேண்டியது நமக்கு அந்த குட்வில் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும், அந்த பவர் நமக்கு வரும். அது இறை சக்தியாக இருக்கலாம், இல்லை உபாசனா தெய்வமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வணங்கக்கூடிய குல தெய்வமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை என்னோட ஆசீர்வாதமாக கூட இருக்கலாம், இல்லை என்னோட குருநாதரோட ஆசீர்வாதமாக கூட இருக்கலாம். அது ஏதோ ஒரு சக்தி வந்து உங்களுக்குள்ளே பூந்து பேசும். அப்போ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க. அப்போ இதை நம்ம தொட்டுட்டோம் அப்படின்னாக்கா நம்ம பார்க்குற எல்லாமே நம்ம குழந்தைங்க. அது பையனாக இருந்தாலும் நம்ம பையன், பொண்ணாக இருந்தாலும் நம்ம பையன், நம்ம பொண்ணு, நம்ம பையன் அப்படிங்கிற நோக்கத்தில் பாருங்கள். இது இந்த ஜாதகத்தை பார்த்தா நமக்கு எவ்வளோ காசு வரும்னு சொல்லிட்டு பார்க்காத, வித்த போயிடும் அப்படின்ட்டார்.
அவர் எங்களுக்கு சொன்னது அதுதான். அது உனக்கு வித்தை வேணும் அப்படின்னாக்கா நீ வித்தையாக பாரு, அதை காசாக பார்க்காத. இன்றைக்கி ஒரு 5 ஜாதகம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்றைக்கி ஒரு 5000 ரூபா வரும், இல்லை 2500 ரூபா வரும் அப்படின்னு கால்குலேஷன் பண்ணாத. உனக்கு என்ன வேணுமோ அது வரும், இல்லை உன்னோட தேவை என்னமோ அது இயற்கையாக உனக்கு பூர்த்தி ஆகும், அதை பற்றி நீங்கள் கவலையப்படாத அப்படின்னாரு. நானும் அவர் சொன்ன மாதிரி சில விஷயங்கள் இப்போ ஃபாலோ பண்ணேன். இல்லை ஒரு சின்ன விஷயம் நான் ஒரு எக்ஸாம்பிள் என்ன அதை உண்மையில சொல்லணும் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா, என்னோடய பையனுக்கு வந்து பாவை இன்ஜினியரிங் காலேஜில் வந்து சீட்டு கிடச்சிருந்துச்சு. பட் அங்கே வந்து டொனேஷன் கட்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், டொனேஷன் கட்டக்கூடிய நிலைமையில நான் இல்லை. அந்த டைம் எனக்கு ஒரு கிளைண்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. என்கிட்ட பார்த்துட்டு போனவர், அண்ணன்கிட்ட பார்த்துட்டு போனவர், அதுக்கப்புறம் என்கிட்ட பார்த்துட்டு இருக்காரு, இன்னும் என்கிட்ட அவர் கிளைண்ட்டாக இருக்காருன்னு வச்சுக்கலேன். அவர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, நான் எடுக்கவே இல்லை. கடைசி நேரம் 4-5 மிஸ்டு கால் இருக்கேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணுறேன். அண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னா. எங்கே சொல்லுவார் இருக்கா, நான் முக்கியமான விஷயமா கேட்டுட்டு இருக்கேன், நீ எங்கே இருக்க அப்படின்னாரு. இல்லை நான் கொஞ்சம் மூட் அவுட்டு சரியில்லை, நான் அந்த மாதிரி தம்பி காலேஜ் சேர்த்த வந்தேன், நான் அந்த மாதிரி இருக்கேன், என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு. எந்த காலேஜ் அப்படின்னா, பாவை இன்ஜினியரிங் காலேஜ். என்ன விஷயம் சொல்லு அப்படின்னா. இல்லைங்கண்ணா கொஞ்சம் டொனேஷன் கேட்குறாங்க, நான் கொடுக்கக்கூடிய கண்டிஷன் இல்லை அப்படின்னா. பாவை இன்ஜினியரிங் காலேஜ்னா அங்கே டீன் பேர் என்னன்னு மட்டும் என்கிட்ட சொல்லு அப்படின்னாரு. டீன் பேரை சொன்ன அவரு. அடுத்த 10 நிமிஷம் அந்த டீன் ஆஃபீஸ்லேருந்து என்கிட்ட உள்ளே வராங்க. செல்வம் யாருங்க, கரூர்லேருந்து வந்து வாங்கன்னு கூப்பிட்டு, சார் டொனேஷன் எதுவும் வேணாம், நீங்கள் இருக்கிற ஃபீஸை கட்டிட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்ட்டார். ஏன்னா நீ முதலே சொல்லாமல, நீ பாவை இன்ஜினியரிங் காலேஜ் என்கிட்ட முதல்ல நீ சொல்லியிருந்த அப்படின்னாக்கா நான் உனக்கு என்ன ஹெல்ப் பண்ண பண்ணிருப்பில்ல, நீ எதுக்கு ஃபோன் அட்டன் பண்ணாமல் இருக்க, முதல்ல வேலையை முடிச்சு முதல்ல ஈவினிங் வந்து என்னை வந்து பாரு அப்படின்னாரு. இப்போ நான் அவர்கிட்ட மென்ஷன் பண்ணி நான் ஒரு ஃபீஸ் எனக்கு இவ்வளோ வேணும் நான் கேட்டிருந்தேன் அப்படின்னாக்கா எனக்கு அந்த ஹெல்ப் கிடச்சிருக்காது. எனக்கு அந்த மாதிரி எனக்கு மானசீகமாக ஹெல்ப் பண்ணக்கூடிய உறவுகளை சம்பாதிச்சு கொடுத்தவர் அவர் தான். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 300 பேர் இருக்காங்க எனக்கு அந்த மாதிரி. எனக்கு அவங்க தயவில் தான் இப்போ என் வண்டி ஓடிட்டு இருக்கு. ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு ஒரு ரெகுலர் கிளைண்ட்டுங்கிறது ஒரு 300, ரொம்ப கம்மியாக 300, அதிகபட்சம் 500 பேர் இருக்காங்க. அதனால் எந்த விளம்பரமும் நான் கொடுக்கல, எதுவும் இல்லை. தேவைன்னா கூப்பிடுவாங்க, தேவைன்னா பேசுவேன், அதோட சரி, அவ்வளோதான். அதுக்காக நான் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அலட்டிக்கிறதுக்குலாம் நான் எதுவுமே நான் பண்ணவே இல்லை. தேவையா பேசுவோம், அவங்களுக்கு தேவைன்னா கூப்பிடுவாங்க, அந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை வந்து ரெண்டாவது என்னை நம்பி யார் வராங்களோ அவங்களுக்கு தேவையான ஹெல்ப்பை நான் பண்ணிகிட்டு இருக்கேன் அந்த லைனில். அது இல்லாமல் அவர் எனக்கு அவர் கொடுத்தது. அதுக்கப்புறம் நம்ம நிறைய விஷயம் நாங்கள் தேடணும், நம்ம கற்றுக்கிட்டோம் நிறைய விஷயம். இன்றைக்கி பல உறவுகள் எனக்கு வந்துருச்சு. இந்த ஜோதிட லைனில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு பல உறவு, எனக்கு உறவுகாக பரவாயில்ல. ரவி ஜெயக்குமார் ஒரு உறவுகள் சொன்னோம் அப்படின்னாக்கா எனக்கு மானசீகமான உறவுகள் எனக்கு அவர் ராயனூர் அவர் மணிவேல் அண்ணன் எல்லாமே, வையாபுர அண்ணன், இது எல்லாமே வந்து என்ன கேட்டீங்கன்னாக்கா எனக்கு ஒவ்வொருத்தருந்து ஒவ்வொரு விஷயத்தை நாங்கள் கற்றுட்ருக்கோம், கொடுத்துட்ருக்காங்க எனக்கு. பட் நான் என்ன அவங்களுக்கு கொடுக்குறாங்க எனக்கு என்ன தெரியல எனக்கு. ஸோ எனக்கு எல்லா உறவுகளும் எனக்கு கிடைச்சதுக்கு காரணம் வந்து அதுக்கு காரணம் எனக்கு அவர் என்னோடய குருநாதரோட ஆசீர்வாதம் தான். அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு நீங்கள் எல்லாமே கலந்துக்கிட்டதுக்கு, எனக்கு நீங்கள் எல்லாம் வந்ததுக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.